அதாவது இந்த இந்த குல்லா போட்டவங்களை பற்றி ஏற்கனவே நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது இந்த பர்தா போத்திக்கிட்டு வந்து யாரோ எங்கள் ஐயா கூட வந்து செல்ஃபி எடுக்கிறாங்க, இவங்க வந்து ஐயா துரத்தி விட்டாரு, காரி மூஞ்சி துரத்தி விட்டாரு அப்படின்னு ஒரு வீடியோ வந்து திருச்சியில் நாங்கள் இருந்தப்போ போட்டிருந்தாங்க. அதோட விளைவு என்னென்னா, நம்ம அந்த திருச்செந்துரை கிராமத்தில் உள்ள அந்த சிவாலயம், பழமையான சிவாலயம் வந்து முஸ்லீமுக்கு முஸ்லீம்காரனுக்கு சொந்தம் அப்படின்னு. ஏண்டா முஸ்லீம்காரனுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? இவனுங்களுக்கு இங்கே நிலம் ஏது? முகலாயர்கள் சூழ்ச்சிக்கு பிறகு தான் தமிழ்நாடு வந்து படையெடுப்பு, அந்த காலநிலை மாற்றம், நம்ம மக்களை வந்து கொலை கொலையாக கொன்று குவிச்சானுங்க. முஸ்லீமில் சேரலைன்னா கொன்று கொலை கொலையாக குமிச்சானுங்க. அதுக்கு பிறகு காலநிலை மாற்றத்தால் வந்து எல்லாமே வந்து நம்மளுடைய தமிழ் சொ தமிழ் தமிழ்நாடு சொத்து நிலங்கள் எல்லாமே இங்கே சூறையாடப்பட்டு அலங்கோலமாக வந்து முகலாயர்களுடைய சூழ்ச்சியிலையும் ஆட்சியிலும் தான் வந்து நடந்தது. அப்போது அதுக்கு முன்னாடி முஸ்லீம் வந்து இங்கே இந்த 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 நா இந்த நாட்டில் எல்லாத்தையும் உருவாக்குனானுங்களா? கோயில் கட்டினானுங்களா? இது யாரோட சூழ்ச்சி அப்படின்னா, அந்த தெலுங்குக்காரன் வந்து ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் ஆரியர்களை கையில் போட்டுக்கிட்டு கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீம்காரனுங்களுக்கும் ஆரியர்களுக்கும் எல்லாத்தையுமே சாதகமாக இங்கே பண்ணி வச்சிருக்கிறான். ஆக இது யாரோட நாடு? இது ஆசிவக சித்தர்களுடைய நாடு, ஆசிவக நாடு. நல்லா புரிஞ்சுக்குங்க. இவங்களுடைய ஆட்டத்தை எல்லாத்தையும் இப்போதான் கையில் எடுத்திருக்காங்க ஆசிவக சித்தர்கள். அதனால் ஒழுங்காக இருந்துக்குங்க. எல்லாம் இங்கே சூத்திரம் பண்ணிக்கிட்டு சூனியம் பண்ணிக்கிட்டு இங்கே குல்லா போட்டுக்கிட்டு நடிச்சுக்கிட்டு எவனாக இருந்தாலும் சரிதான், இந்த ஆரியனுக்கும் சரிதான், இந்த கிறிஸ்தவனுக்கும் சரிதான், ஒழுங்காக இருந்துக்குங்க. இது வந்து ஆசிவக சித்தர்கள் நாடு, ஆசிவக பூமி, ஆசிவக மண். இங்கே வந்து இருந்துக்கிட்டு இங்கே கோயிலை கட்டி வச்சுக்கிட்டு இங்கே வந்து நான் நான் வந்து முஸ்லீமு, நான் வந்து கிறிஸ்தவன், நான் வந்து ஆரியன் வந்து ஏன் எங்கள் வீட்டு இடத்துல எங்கள் மண்ணில் எங் இந்த இந்த ஆசிவக சித்தர்கள் உருவாக்குன திருக்கோயில்களில் நீங்கள் வந்து இங்கே ஆட்டம் போட்டுக்கிட்டு இந்த மண்ணில் வாழ்ந்துக்கிட்டு ஏன் இங்கேயே இந்த எங்களையே வந்து நீங்கள் கேவலப்படுத்துறீங்க? இதை சும்மா விடுவாங்களா சித்தர்கள்? அதனால் பார்த்து பதனமாக இருந்துக்குங்க தம்பி. பூமி ஒரு ஆட்டம் போட்டுச்சுன்னு வச்சுக்க, எல்லா பையனும் உள்ளே போயிடுவீங்க. நீ முஸ்லீமாரு, நீ இந்துவாரு, நீ எவனா வேணா இரு, கிறிஸ்தவனாரு, நீ ஆரியனாரு, எவனா வேணா இரு, பூமி இங்கே சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் மட்டும்தான்.
இந்த தெலுங்குக்காரனுடைய கலகத்தால் இந்த நாடே நாசமாக போயிட்டுருக்கு. அவனு குடும்பத்தால், அவன் ஒருத்தவன் குடும்பத்தால் தமிழ் தமிழ் தமிழ்நாடு தமிழ் தமிழ்னு அதல பாதாளத்துக்கு கொண்டு போயிட்டுருக்கானுங்க. பூமி சுற்றிக்கிட்டு இருக்க பூமி உயிர் சக்தி அது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது கண்ணா. பார்த்து சூதானமாக இருந்துக்குங்க. ஒரு ஆட்டம் போட்டுச்சு ஒரு கோயில் இருக்காது. அது இந்து கோயிலாக இருந்தா என்ன, எந்த கோயிலாக இருந்தால் நீ எவனா வேணா இருந்தா என்ன, இங்கே சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் மட்டும்தான். நீ மனுஷனாக பிறந்தியா, நீ புள்ள பெத்தியா, நீ சுகத்தை அனுபவிச்சியா, நீ வாழ்ந்தியா, நீ சொத்து சேர்த்தியா, ஒரு மயிரும் பிடுங்க முடியாதுடா டேய் படுபாவிலா. இந்த மண்ணிலே வாழ்ந்துக்கிட்டு இந்த நிலம் எனக்கு சொந்தம், என் வீட்டு நிலத்துல வந்து கோயில் வந்து இங்கே கட்டி வச்சிருக்கானுங்க. இதெல்லாம் என்னடா நடிக்கிறீங்க டேய், ஒழுங்காக இருந்துக்குங்க சொல்லிட்டேன். இந்த திருச்செந்துறையை வந்து மொத மொத கையை வைக்கிறாங்க ஆசீவக சித்தர்கள். வேற மாதிரி ஆட்டம் இது, வந்து வேற மாதிரி போகும். இது ஆரம்பம்தான், இன்னமும் இருக்கு. எங்களோட நிலம், எங்களோட பூமி, எங்களோட மண் எல்லாத்தையும் இந்த தெலுங்குக்காரன் அவன் அவன் வாழ்ந்த காலத்தில், அவன் அவன் ஆட்சி செய்த காலத்தில் அவனை வச்சுக்கிட்டு சூழ்ச்சி பண்ணிட்டு, ஏன்னா அவனும் ஒரு கிறிஸ்தவன் தான். எங்களுக்கு சித்தர்கள் குருமார்கள் வந்து சொல்லி சொ சொன்ன ஒரு ரகசியம், அந்த தெலுங்குக்காரனும் ஒரு கிறிஸ்தவன் தான். அவன் பேரில் கே கே நகரில் ஒரு பள்ளிக்கூடமே இருக்குது, கிறிஸ்தவ பள்ளி. கே கே நகரில் இந்த தெலுங்குக்காரன் பேரில் ஒரு கிறிஸ்தவ பள்ளி இருக்குது, அவன் பேரில் செயல்படுது. இந்தமாரி எல்லா விஷயத்தையும் வந்து இந்த ரெண்டு.